இலங்கை அரசு மருந்து கூட்டுத்தாபனத்தின் மன்னார் மாவட்டத்துக்கான கிளையினை ஆரம்பிப்பதற்கான பூர்வாங்க நடவடிக்கை மேற்கொள்வதற்கான முதற்கட்ட நடவடிக்கை இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகியுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள தனியார் மருந்தகங்களில் மருந்துகள் அதிக விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை தொடர்பில் மக்களால் முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனின் கோரிக்கைக்கு அமைவாக அரச மருந்து கூட்டுத்தாபனத்தின் கிளையினை மன்னாரில் ஆரம்பிப்பதற்கான காணி இன்றைய தினம் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. மன்னார் நகரப்பகுதியில் பொதுமக்கள் மிக குறைந்த விலையில் மருந்துகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் மாவட்ட செயலக வளாகத்தில் குறித்த கிளை ஆரம்பிக்கப்பட உள்ளது. குறித்த காணியினை அளவிட்டு அடையாளப்படுத்தும் முகமாக ஒசுசல அதிகாரிகள் மற்றும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன், மன்னார் பிரதேச செயலாளர் பிரதீப், மன்னார் வைத்தியசாலையின் பணிப்பாளர் அசாத், மன்னார் நகரசபையின் செயலாளர் பிரிட்டோ உள்ளிட்ட குழுவினர் இன்றைய தினம் கலந்து கொண்டு காணி அடையாளப்படுத்தல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர்.